பதவிக்காலம் முடிந்து இன்றுடன் விடைபெறுகிறார் தமிழக ஆளுநர் ரவி. தமிழகத்தின் புதிய ஆளுநராக கைலாசநாதன் தேர்வு. யார் இந்த கைலாசநாதன்? பாஜகவினருக்கு காத்திருக்கும் பயங்கர அதிர்ச்சி. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் அமர்த்தப்படும் ஆளுநர்கள் என்பவர்கள் மத்திய தலைமைக்கு மறைமுக ஆதரவு கொடுப்பவர்களாக இருந்தால்தான் அவர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அந்த வகையில் மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், குஜராத் உள்ளிட்ட பல இடங்களில் பாஜக கட்சிக்கு நெருக்கமானவர்களையே ஆளுநர்களாக நியமித்துள்ளது பாஜக. அந்த வகையில் தமிழகத்தில் RN ரவியின் ஆளுநர் பதவி காலமானது இன்றுடன் முடிவடைய உள்ளது. இவருடைய பதவி நீட்டிக்கப்படுமா அல்லது வேறொருவர் புதிதாக நியமிக்கப்படுவாரா என்ற கேள்வி அனைவரது மத்தியிலும் ஏற்பட்டுள்ளது. அதேபோல தமிழகத்தில் திமுக ஆட்சியில் இருக்கும் வரை ஆளுநருடன் வாக்குவாதமாகவே தான் இருக்கும். இதனை மாற்றியமைக்கும் வகையில் ஆளுநர் அமைந்தால் நன்றாக இருக்கும் என திமுக கட்சி எதிர்பார்த்தது. ஆனால் மோடிக்கு நெருக்கமான ஒருவராக இருக்கும் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநரான கைலாசநாதனை தமிழக ஆளுநராக பதவி வகிக்க உள்ளதாக தற்போது பேச்சு அடிபட்டு வருகிறது. மோடி முதல்வராக இருந்த காலத்திலிருந்தே அந்த மாநிலத்தின் முதன்மை செயலாளராக இருந்தது மட்டுமின்றி மோடி இல்லாத நேரத்தில் ஆட்சி பொறுப்பும் கைலாசநாதர் கையில்தான் இருந்துள்ளது. இவரது பூர்வீகம் கேரளாவாக இருந்தாலும் படிப்பு மற்றும் அதனை சுற்றிய அனைத்தும் தமிழ்நாட்டில்தான் இருந்துள்ளது. இதனால் இவருக்கு தமிழக அரசியலை கையாளுவதும் எளிது. மேலும் இதில் பயங்கர அதிர்ச்சி என்னவென்றால், பல நெருக்கடிகளில் மோடிக்கு ஆதரவளித்த இந்த கைலாசநாதன் தமிழகத்தை மட்டும் யாருக்காகவும் எதற்காகவும் எப்போதுமே விட்டு கொடுத்ததில்லையாம். இவர் என்னதான் மோடிக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தாலும் தமிழகம் என்று வந்துவிட்டால் திராவிட மாடலை பின்பற்றக்கூடியவர் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக அப்படிப்பட்ட இவர்தான் தமிழகத்தின் புதிய ஆளுநராக பொறுப்பேற்க உள்ளார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. இதனால் தமிழக பாஜகவினருக்கு இந்த செய்தி பெரும் பதைபதைப்பை ஏற்படுத்தி வருகிறது.